இயற்கை செயற்கை, கொடு கோடு, கொல் கோல், சிறு சீறு, தான் தாம், விதி வீதி அப்படி சொல்லி அந்த வார்த்தை இருக்குது. குறில் நெடில் இருக்கா? அப்ப அந்த குறில் நெடிலா இருக்கக்கூடிய அந்த வார்த்தைகளை வைத்துக்கொண்டு ஒரு தொடர் அமைத்து எழுதுக அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி கேட்பாங்க. அதுக்கு என்ன சொல்றேன் பாருங்களேன். அனைவருக்கும் வணக்கம். இப்ப கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய இரண்டு சொற்கள் இருக்கு பார்த்தீங்களா? இரண்டு சொற்களை வச்சு ஒரு தொடர் அமைச்சு எழுதணுமா? இது வந்து TNPSCல நிறைய கேட்குறாங்க. இது வந்து 10ஆம் வகுப்புல இருக்குது. என்னன்னு பாருங்களேன். இயற்கை செயற்கை, கொடு கோடு, கொல் கோல், சிறு சீறு, தான் தாம், விதி வீதி அப்படி சொல்லி அந்த வார்த்தை இருக்குது. குறில் நெடில் இருக்கா? அப்ப அந்த குறில் நெடிலா இருக்கக்கூடிய அந்த வார்த்தைகளை வைத்துக்கொண்டு ஒரு தொடர் அமைத்து எழுதுக அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி கேட்பாங்க. அதுக்கு என்ன சொல்றேன் பாருங்களேன். இயற்கை செயற்கை, இது எப்படி வாக்கியத்தில் அமைச்சதெல்லாம் பாருங்களேன். பாதை தெரியாத இயற்கை காடுகளில் பயணிக்க செயற்கை கருவிகள் பயன்படுகின்றன. அப்ப இயற்கை செயற்கை வந்துருச்சா? அந்த மாதிரி வார்த்தையெல்லாம் அமைக்கணும். அதே மாதிரி கொடு கோடு, இதுக்கு எப்படி எழுதுற அப்படின்னா, ராஜா எழுதுகோல் கொடுத்ததால் நான் புத்தகத்தில் கோடு போட்டேன். சரிங்களா? இப்ப கொடு கோடு வந்துருச்சா? அதே மாதிரி கொல் கோல், இது எப்படி சொல்றது அப்படின்னா, தெரிந்து கொள் பூமியும் ஒரு கோல் தான். சரிங்களா? அப்ப கொல் கோல் வந்துருச்சா? அடுத்து சிறு சீறு, சிறு சீறு, இது எப்படி சொல்லலாம் அப்படின்னா, சிறு அநியாயம் நடந்தால் கூட சீறு. சரிங்களா? அடுத்து தான் தாம் அப்படிங்கிற வார்த்தை எப்படி சொல்லலாம் அப்படின்னா, தான் என்ற எண்ணத்தை ஒழித்து தாம் என்ற எண்ணத்தோடு வாழ். அப்ப வாக்கியத்தில் ஒரு தொடரா வருதா? விதி வீதி, இது எப்படி வாக்கியத்தில் அமைக்கலாம் அப்படின்னா, சிலப்பதிகாரத்தில் கண்ணகி தன் விதிப்படி மதுரை வீதியில் நின்றாள். விதி வீதி வருதா? அது மாதிரி சிலை சீலைன்னு இருக்கு பார்த்தீங்களா? இதை எப்படி சொல்லலாம் அப்படின்னா, சிலையை திரை சீலையால் மறைத்திருக்கிறார்கள். கோயிலுக்கும் சிலை, அந்த சிலை என்ன செய்வாங்க? திரை சீலையால் மறைத்திருக்கிறார்கள். அப்ப சிலை சீலை அப்படின்னு நான் வச்சுக்கலாம். அடுத்து தொடு தோடு, இதை எப்படி நான் வச்சுக்கலாம் அப்படின்னா, தோடு அணிந்த சிறுமியர் தொட்டு விளையாடுகின்றனர். தொடு தொட்டு வந்துருச்சா? மடு மாடு, பசுமாடு தன் கன்றுக்குட்டிக்கு மடுவில் பால் கொடுத்தது. மடு மாடு, சரியா? அடுத்து மலை மாலை, இதுக்கு எப்படி சொல்லலாம் அப்படின்னா, மலையில் மேய்ந்த ஆடுகள் மாலையில் வீடு திரும்பின. அப்ப மலை மாலை. அடுத்து வழி வாழி, இது எப்படி சொல்லலாம் அப்படின்னா, வழியை வாளியில் நிரப்பி அடைக்க முடியாது. காற்றை வந்து வாளியில் நிரப்பி அடைக்க முடியாது. இப்ப வழி என்றால் காற்று. இப்ப வழியை வாளியால் நிரப்பி அடைக்க முடியாது. சரிங்களா? அடுத்து விடு வீடு. கவலைகளை விடு, இறைவன் மேல் பக்தி கொள், வீடு பேறு கிடைக்கும். இப்ப விடு வீடு வருதா? இந்த மாதிரியான கேள்விகள் நிறைய கேட்பாங்க. இதே மாதிரி நீங்க சிந்திச்சு என்ன செய்யணும், ஒவ்வொன்றுக்கும் பதில் சொன்னீங்கன்னா உங்களுக்கு எளிதாக மதிப்பெண் கிடைக்கும். சரிங்களா? நன்றி, வணக்கம்.